இந்தியா 2047ஆம் ஆண்டில் வல்லரசு நாடாக மாறும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் தனியார் மகளிர் கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் பெண்களின் முன்னேற்றம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து துறைகளிலும் இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் பொருளாதார வளர்ச்சியில் நாடு 5வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி உடையும் கூட்டணியாக உள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் narendramodi தலைமையில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சி மூலம் கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 6000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி உறுதியாகியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மாணவர்களுடன் இணைந்து யோகாசனம் செய்தார். மதுரையில் தனியார் கல்வி அறக்கட்டளை சார்பில் 11வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு IB global பள்ளியின் உசேன் போல்ட் மைதானத்தில் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஆளுநர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுடன் சேர்ந்து யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். முன்னதாக மதுரையில் நாளை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகள் கண்காட்சியை ஆளுநர் RN Ravi பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரே இடத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை பார்த்து தரிசித்தது மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்தார். மதுரையில் நாளை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். குடியாத்தத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மாநாடு அரசியல் மாநாடு இல்லை என்றும், ஆனால் இந்த மாநாடு குறித்து திமுக அச்சமடைந்துள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் 3000 கோவில்களில் குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ள நிலையில் ஒரு நிகழ்ச்சியில் கூட முதலமைச்சர் பங்கேற்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு அமைப்பினரும் அவர்கள் விரும்பும் தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயக உரிமை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வாழ்த்து தெரிவித்தார். யோகாசனம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது என்றும் அதனால் பிரதமரே இதை முன்னின்று நடத்துவதாகவும் குறிப்பிட்டார். காங்கோ நாட்டின் வடக்கு கிபு மாகாணத்தில் உள்ள கோல்டன் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். நிலச்சரிவு காரணமாக ஏற்பட்ட இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் 19 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏராளமானோர் இங்கு சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்கும் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சுரங்கம் அங்குள்ள ஆயுத குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ளது.